கௌரவ தலைமை தாங்கம் உறுப்பினர் அவர்களே கௌரவ காணி விடயங்களுக்கு பொறுப்பு அமைச்சர் அவர்களே மக்களதும் எனதும் கருத்துக்கள் பற்றி குறிப்பிடுகின்றேன் முன்னிய ஆட்சியில் திணைக்களத்தால் காணி திருட்டுக்கள் நடைபெற்றது உங்களுடைய ஆட்சியில் இவைகள் நீக்கப்பட வேண்டும் வன்னி பெருநிலப்பரப்பு நிலப்பரப்பு எப்போதும் காடுகளை அதிகமாக கொண்ட நிலமாகவே காணப்படுகின்றது இங்குள்ள மக்களின் வாழ்வு தொன்று தொட்டு இங்குள்ள மக்களின் வாழ்வு தொன்று தொட்டு இயற்கையோடு இணைந்த காணப்படுகின்றது இங்குள்ள மக்கள் என்றும் இயற்கையோடு முரண்பட்டுக் கொண்டதில்லை காடுகளை அழித்ததில்லை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வெட்டப்பட்ட மரக்குற்றிகள் நிரப்பப்பட்ட கனரக வாகனங்கள் எம் வீதியால் சென்றதை நாங்கள் கண்டதில்லை மரம் ஓசையை நாம் கேட்டதில்லை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வனவள திணைக்களமும் வன ஜீவராசிகள் திணைக்களமும் இங்கு எமது இடத்தில் இருக்கவில்லை ஆனாலும் விடுதலை புலிகளின் வனவள பிரிவு இருந்தது இயற்கையை நேசித்த வன்னியர்களின் வாழ்க்கை முறை இருந்தது இதனால் வனப்பகுதிகள் அளிக்கப்படவில்லை காடுகள் அழிக்கப்பட்டு மரங்கள் வெட்டு மரங்களாகவும் பிறகு தேவைகளுக்காகவும் பெரிய நகரங்களை நோக்கி ஏற்றி செல்லப்படவில்லை காடுகள் மிக கவனமாக காவல் செய்யப்பட்டன இரண்டாயிரத்தி பத்திலும் அதன் பின்னரும் தான் வனவள திணைக்களத்தினதும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினதும் நிர்வாகம் இங்கு நிலை நிறுத்தப்பட்டது கௌரவ சபாநாயகர் அவர்களே இதன் பின்னர்தான் வன்னி பெரு நிலப்பரப்பின் காடுகள் சூறையாடப்பட்டன மன்னாரில் முசலி உட்பட குறிப்பிட்ட சில இடங்களிலும் பவுனியாவில் பம்பைமடு மடு உள்ளிட்ட சில குறிப்பிட்ட இடங்களிலும் அடர் காடுகள் ஒதுக்கப்பட்ட வனப்பகுதிகள் ஈவு இரக்க கனரக இயந்திரங்களால் மூர்க்கத்தனமாக சேதிக்கப்பட்டன இவைகள் வனவள திணைக்களத்தின் அபகரிப்புகள் அல்லது திருட்டுகளாகவே கருதப்பட வேண்டும் கூகுள் டைம் லைனாக பாருங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வன்னி வனவளம் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டது என்பதையும் இணைத்துவ காலையா இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்பு வனப்பகுதிகள் எவ்வாறு சூறையாடப்பட்டது என்பதையும் அறிய முடியும் இன்று வரை வனவள திணக்கலத்தின் செயல்பாடுகள் மிகவும் ஊழல் நிறைந்ததாகவே காணப்படுகின்றது இதே போலத்தான் வன ஜீவராசிகள் திணைக்களமும் இங்கு செயல்படுகின்றது இவ்வாறு வனப்பகுதிகள் இயற்கை வாழ்விடங்கள் என்பவற்றை சூறையாடப்படுவதற்கு காரணமாக இருக்கும் இத்திருட்டு திணைக்களங்கள் இரண்டாயிரத்தி பத்தின் பின் எங்கள் வீட்டு முற்றங்களையும் வயல் நிலங்களையும் தோட்டம் துறவுகளையும் ஏன் வீதிகளையும் இடுகாடுகள் சுடுகாடுகள் கூட திருடத் தொடங்கிவிட்டார்கள் கௌரவ சபாநாயகர் அவர்களே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின் தற்போது நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களையும் விதிகளையும் புறக்கணித்து மாவட்ட செயலாளருக்கோ பிரதேச செயலாளருக்கோ தெரியப்படுத்தாது நில வள திணைக்களத்தின் ஊடாக விரைப்படங்களையும் பெற்றுக்கொள்ளாமல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தேழு ஏக்கர் நிலப்பரப்பு வனவள திணைக்களத்தினால் வர்த்தப்பட்டுள்ளதீஸ் பிளீஸ் டூ மினிட்ஸ் பிளீஸ் முல்லைத்தீவு மாவட்ட செயலக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன அவ்வறிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை உள்நாட்டு போர் காரணமாக இடம்பெயர்ந்த மக்களின் குடியிருப்பு காணிகள் முத்தியன் கட்டுக்குழு நீர்ப்பாசன திட்டம் தனிமுறை குள நீர்பாசன மக்களுக்கு பிரித்து வழங்கப்பட்ட வயல் நிலங்கள் இன்னும் கமநசபை திணைக்களத்தின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கும் நீர்ப்பாசன குளங்கள் அவற்றின் கீழ் இருக்கும் வயல் நிலங்கள் என்பன வனவள திணக்கலத்தினால் விதிகளை மீறிய வர்த்தமான அறிவித்தல் பிளீஸ் ஒதுக்கப்பட்ட வனவள பிரதேசங்களாக வர்த்தமானப்படுத்தப்பட்டு இருக்கின்றன மாவட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது இதேபோல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின்னர் தான் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் முல்த்தீவு மாவட்டத்தின் கரையுறப்பெற்று பிரதேச செயலர் பிரிவில் பத்தாயிரத்தி நூற்றி பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்பு நந்திக்கடலில் இயற்கை வாழ்விடமாகவும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பு நாயாறு இயற்கை வாழ்விடமாகவும் சுண்டுக்குளம் தேசிய பூங்கா என புதுக்குடிப்பு பிரதேச செயலாளர் பிரிவிலும் சேர்த்து நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் பிரதேசத்தையுமாக மொத்தம் அறுபத்தி ஐந்து நானூற்றி ஒரு ஏக்கர் பிரதேசத்தை வன ஜீவராசிகள் திணைக்கலன் தங்களுடைய ஆளுவக்கில் கொண்டு வந்துள்ளதாக முள்ளத்தி மாவட்ட புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன தயவு செய்து கால்நடைகள் விடயத்தில் ஒட்டு ஒற்றி நிமிஷம் இந்த ஒரு குறிப்பிட்ட சில புள்ளி விவரத்தை சொல்லுகின்றேன் மேய்ச்சல் தரை இல்லை மேய்ச்சல் தரை இல்லை மாடுகள் மன்னாரில் ஒரு லட்சத்தி நாற்பது வவுனியாவில் ஒரு லட்சத்தி முப்பது முல்லைத்தீவில் ஒரு லட்சம் ரோட்டில் தான் செய்து இதற்கான வழியை நீங்கள் செய்யுங்க வன்னி வன்னிய விடாத நீங்கள் தயவு செய்து இந்த குறைகளை பார்த்து நீங்கள் சரியான வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி